Hello friends, cook with Comali season 6 actor Priya Raman செஞ்ச வாழைப்பூ மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கடல மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, சில்லி பவுடர், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பூவை க்ளீன் பண்ணி அது சீக்கிரமாக கருகாமல் இருக்கிறதுக்காக மோர் தண்ணியில் போட்டுருங்க. அப்போ அந்த தோற்பு டேஸ்ட் உங்களுக்கு மாறும். இப்போ நம்ம அந்த கலந்து வச்சிருக்க அந்த மாவில் கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ அதே கல்லில் கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், பூண்டு, வெங்காயம், தக்காளி லைட்டாக வதக்கிடுங்க. இது வதக்கிட்டு தேங்காய் சேர்த்து கலந்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வதக்கிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கொதிச்சதும் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருங்க. இதனால கொதிச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு வச்ச வாழைப்பூ இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு சூப்பரான வாழைப்பூ மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இது கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.